நாங்கள் மூணு பேரும் கிளம்பி சித்ரா தேட்டருக்கு எங்கள் கடை இரும்பு கடை லோடு ஆட்டோவில் வந்து இறங்கிட்டோம். இறங்குனதும் பார்த்தோம், கொஞ்சம் கூட்டம் பொதுவாக தான் தெரிஞ்சது. வண்டியெல்லாம் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் ரசிகர்கள் பூரா ஆரவாரமாக குதிக்க செய்ய சந்தோஷத்தில் கத்திக்கிட்டு எல்லாரும் போயிட்டு இருந்தாங்க. நாங்கள் குழந்தையில இந்த படத்தை ரசிச்சிருக்கோம். கேப்டன் பிரபாகரனை இப்போ ரசிக்க வந்திருக்கோம். மூணு பேரும் லோட் ஆட்டோவில்.
Hi hello hi hello viewers, வாங்க. நீங்கள் எந்த படத்துக்கு வந்து கொண்டிருக்கிறீர்கள்?
கேப்டன் பிரபாகரன். இதை காட்டு.
தலைவர் நடித்த படமா?
வீடியோ ஓடதா?
நீங்கள் தலைவர் ஃபேனா?
எப்பயுமே.
டிக்கெட் எடுத்தீங்களா?
எடுக்க போறேன்.
வேகமா எடுத்துட்டு வாங்க, ரெண்டு டிக்கெட் சேர்த்து எடுத்துட்டு வாங்க. நாங்களும் இருக்கோம். உங்க
கேப்டன் முகத்தை பார்த்தோன்னா ஒரு கூஸ் பம்பு தான். காலி எடு, நூற்றி இருபது தான்.
ரோடுங்க.
நூ நூறுரூவா எடு, நூறுரூவா கொடுலே.
நைட் பாப்போம். ஹாய் ஹலோ, வாங்க எல்லாரும் படத்துக்கு வாங்க. நாங்கெல்லாம் படத்துக்கு வந்திருக்கோம். ஆமா, எல்லாரும் வந்து இவர் வந்திருக்கார். இவர் உடனே நம்பர் அக்யூஸ். இவரே வீடியோ எடுப்பீங்களா, போட்டோ எடுப்பீங்களா?
வீடியோ தான்.
அப்ப நான் சொல்றேன், தலைவர் படத்துக்கு டிக்கெட் எடுத்துட்டோம், ஜாலியா கிளம்பிட்டோம்.
ரெண்டு குதி.
இவர் தான் அவரு, வர பாருங்க.
கவுண்டரில் டிக்கெட்டெல்லாம் கொடுத்து கிழிச்சிட்டு கேப்டனை பார்க்க போகிற சந்தோஷத்தில் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக போனோம். மாப்பிள்ளை அடுத்தடுத்து இடத்துக்குள்ள வந்து அவரே ரிவ்யூ பண்ணியிருந்தார். படத்தை ரிவ்யூ பண்ணுவார்னு பார்த்தா அவர் தேட்டரை ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னடா மாப்பிள்ளை இப்படி பண்ணுதுன்னு கேட்டாலும் விட மாட்டேங்காரு. இப்போ பாருங்க அவர் பண்ணுற கூத்தை. நாங்கள் உள்ள வரையும் அவர் பாட்டுக்கு தேட்டரை ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டார்.
நான் சித்ரா தேட்டர் வந்திருக்கோம். இங்கதான் ஃபிங்கர் சிப்ஸ் எல்லாமே கிடைக்கும், நல்லா இருக்கும். நல்லா வரவங்க நல்லா சாப்பிட்டு போங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க எங்களுக்கு. இங்கே பாப்கார்ன் கிடைக்கும், ஐஸ்கிரீம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். நீங்க தான் தப்பா பாருங்க, நாங்க.
ஆனால் ஒன்று, பழைய படத்துக்கு எப்படி இவ்வளோ ஆளுங்க வரும்னு நினச்சேன். தேட்டரில் கூட்டம் இல்லாத மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனால் உள்ளே போய் பார்த்தா சல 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 சலன்னு ஆளுங்க வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல்லாயிருச்சு. தேட்டரே ஹவுஸ் ஃபுல்லுங்க. ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் கேப்டனை பார்க்க அவ்வளோ மக்களும் வெறியோடு வந்திருக்காங்க. பார்த்து நமக்கே புல்லரிச்சு போச்சு. கேப்டனுக்கு இவ்வளோ ரசிகர்களா? சரின்னு வெளியே வந்து பார்த்தா எங்கள் ஆட்டோ காருக்கு நடுவில் மாட்டிக்கிடுச்சு. எங்கள் ஆட்டோ எடுக்கவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அவ்வளோ கூட்டங்க. நான் வரும்போது ஒரு ஆள் இல்லை, ஆனால் கூட்டம் நிறைஞ்சு போயிருந்துச்சு. என்ன செய்ய, மக்கள் எவ்வளோ தூரம் கேப்டன் மேலே இன்னும் பாசம் வச்சிருக்காங்க பார்த்தீங்க. நம்ம ஒரு நல்ல மனுஷனை இழந்துட்டோம். ஐ மீன் வைரத்தை இழந்துட்டோம். அடுத்து நம்ம தங்கத்தை இழக்கக்கூடாது. அதான் இந்த மீனிங்கு, வேற ஒன்றும் இல்லை. விஜயகாந்த் ரொம்ப நல்ல மனிதர். நான் ரசிகரும் கிடையாது, கட்சிக்காரனும் கிடையாதுங்க. ஆனால் எனக்கு விஜயகாந்த் ரொம்ப பிடிக்கும், குழந்தையிலேருந்து பிடிக்கும். இந்த படத்தை இருபது தடவை பார்த்துருக்கேன் டிவியில். முத முத தேட்டரில் வச்சு பார்த்தோம். அதுவும் சூப்பராக இருந்துச்சுங்க படம். தேட்டரில் பார்க்க தனி வேணும் கேப்டன் பிரபாகரன்.